கன்னி ராசி அன்பர்களே, ஆடி மாதம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கார். அதனால் இது வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமான மிக விசேஷமான நல்ல பலன் தரக்கூடிய மாதம் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகமாக சொல்லப்படுகின்றது. இது வந்து பொதுவாக பலன் தரக்கூடியதுலேயும் சரி, ஒரு நல்ல நாள் பார்ப்பதற்கும் சரி, ஒரு நல்ல காரியம் நம்ம செய்யணும்னு சொன்னால் அப்போ நமக்கு 11ல் சூரியன் இருந்தால் அந்த காரிய ஜெயம் ஏற்படும் அப்படின்ற ஒரு அர்த்தமானது இருக்கின்றது. அப்படி 11ல் சூரியன் வர்றது நல்லது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 11ல் சூரியன் வரும்போது உச்சமாகிறாரா, நீச்சமாகிறாரா, பகை வீட்டில் இருக்காரா, நட்பு வீட்டில் இருக்காரா, எந்த கிரகத்தோடு சேர்ந்து சஞ்சரிக்கின்றார், அந்த ராசியில் இருக்கும்போது எந்த நட்சத்திரங்கள் வழியில் அவர் சஞ்சரிப்பார் அப்படின்றதெல்லாம் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த 11ல் சூரியன் இருக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களில் அவர் சஞ்சரிக்கணும். இதில் புனர்பூசம்னு சொல்லக்கூடியதில் வந்து ஒரே ஒரு பாதம் தான் இருக்கின்றது குருவுடைய இதில். பூசம் மற்றும் ஆயில்யம் சனி புதனுடைய நட்சத்திரத்தின் வழியில தான் அவர் வந்து வரப்போகின்றார். இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்களாக இருக்கும். அதில் அந்த புதன் வந்து சூரியனுடைய சேர்ந்து இருக்கின்றார், அதே 11லே இருக்கார். அவர் தான் ராசிக்கு அதிபதியாக இருக்கின்றார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கும். பிறகு இந்த சூரியன் ராகு கேதுவோடு இப்போ சேரலை, சனியோடு சேரலை. அதனால் வந்து உங்களுக்கு நல்ல பலனானது ஏற்பட்டு கொண்டிருக்கும். இன்னொரு வழியில் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி விரயஸ்தானத்திற்கு அவர் அதிபதி. அந்த ஸ்தானத்திற்கு அந்த பாவத்திற்கு விரயபாவம், பாவோத்பாவம் அந்த இடத்துக்கு போயிட்டார். உங்களுடைய விரயம் எல்லாம் முடிஞ்சது. தேவையில்லாத கஷ்டம், அலைச்சல், செலவு, மன கஷ்டம், நல்லது செய்ய போய் ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் இருந்திருந்தால் அதெல்லாம் இந்த மாதத்தில் சரியாயிடும். பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு வந்து நல்ல வரவு வந்து கொண்டு தான் இருக்குது, ஆனால் பணம் எங்கே தான் போகுதுன்னு தெரில, நிறைய செலவாயிடுது அப்படின்னா அந்த ஓட்டை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அதுபோல் உத்தியோகஸ்தர்களுக்கும் கூட நீங்கள் வாங்குறது வந்து ஒரு நல்ல சேலரி தான், ஆனாலும் சேர்த்து வைக்க முடியல, நிறைய செலவாயிடுது அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு செலவையும் கூட இப்போ வந்து நீங்கள் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவது. இந்த செலவுன்னு சொல்லக்கூடியது வந்து தன்னுடைய வருமானம் என்னன்னு தெரியாமல் அல்லது வருமானத்தை விட அதிகமாக செலவு செய்யக்கூடியது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாக அந்த செலவுகள் நிறைய இருந்து அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு குறைய தொடங்கும். தேவையில்லாத கஷ்டங்கள்லாம் சரியாகும். தூக்கமின்மைன்ற ஒரு பிரச்சனை, சரியாக தூங்க முடியல, லேட்டாக தூங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தால் அதெல்லாம் கூட உங்களுக்கு இப்போது சரியாகும். வெளியூரில் போயிருக்கீங்க, அங்கே ஒரு குடியுரிமை உங்களுக்கு தேவை, நிறைய டைம் நீங்கள் முயற்சி பண்ணீங்க, கிடைக்கலன்னா இந்த மாதத்தில் நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி பண்ணலாம். நீங்கள் இந்த மாதத்தோடு கிளம்பி வரலான்ட்டு இருக்கீங்க, உங்கள் போன வேலை நடக்கலை, அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த மாதத்தில் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வரத்துக்கான முயற்சியை பண்ணலாம். இந்த பலன்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுக்கிரன் ரொம்ப விசேஷமாக இருக்கார் உங்களுக்கு. 9, 10ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கின்றார். அவர் பாக்யாதிபதி, பாக்யஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ஜீவனத்தில் குரு தனித்து இருக்கும்போது சுமாரான ஒரு விஷயம்தான் அது. அந்த இடத்துல சுக்கிரன் போய் சேர்றார். அதனால் உங்களுடைய உயர்கல்வி, உங்களுடைய கௌரவம், நல்ல பதவிகள் கிடைக்கிறது அப்படின்லாம் சாதகமாக இருக்குது. அப்பாவுக்கு உங்களுக்கும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்பாவுடைய வயதை வைத்து அவருக்கு வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம் அதெல்லாம் செய்யலாமான்ற ஆசை உங்களுக்கு ஏற்படும். அதை பற்றிலாம் நீங்கள் பேசுவீங்க. அடுத்து வரக்கூடிய காலத்தில் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்ச பொருள்லாம் வாங்கி உங்களால் கொடுக்க முடியும். ரொம்ப நாளாக அவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து செய்கிறேன்னு நீங்கள் ஒத்துப்பீங்க. அப்பா அம்மா மகிழும்படியாக திருமண விஷயத்திற்கு சம்மதம் சொல்வீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு சாதக பலனாக இருக்கும். செவ்வாய் இவர் வந்து 12ல் இருக்கார். பிறகு ராசிக்குள்ளே வர்றார். அவர் வரும்போது அஷ்டமாதிபதி செவ்வாய் வந்து ராசியில் இருக்கார். சனி செவ்வாய் பார்த்து கொள்கிறார்கள். தேவையில்லாத ரிஸ்கை எடுக்கக்கூடாது. நீங்கள் பொதுவாகவே வந்து அந்த சமயோசிதமாக செயல்படக்கூடியவர்கள் தான், ரொம்ப சாமர்த்தியசாலிகள் தான். ஆனால் இந்த கன்னி ராசியில் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு பரவாயில்லை, உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்கும், ஒரு உத்தியோகம் இருக்கும், பின்புலம் உங்களுக்கு இருந்துடும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டா கூட அப்பா காப்பாற்றி விட்டுருவார். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு அம்மாவுடைய அரவணைப்பில் அன்பில் இருப்பீங்க. மன ரீதியாக கொஞ்சம் செயல்பட்டாலும் கூட யோசித்து பார்த்து பெரிய ரிஸ்கில் மாட்ட மாட்டீங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப கோபம் அதிகமாக வரக்கூடியவர்களாக இருப்பீங்க. கோபம் வந்தால் என்ன பேசுகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவசர முடிவு எடுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பீங்க. அது எல்லாருக்கும் பொருந்தாது. சுய ஜாதகப்படி இதில் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவான பலன் இது. அப்படி இந்த சித்திரை நட்சத்திரத்தில் கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த செவ்வாய் சித்திரை நட்சத்திரத்துக்கானவர் ராசியில் வர்றார். ரொம்ப கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. மௌனம் சர்வார்த்த சாதகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுபோல் நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து இந்த செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது கைவர பெறணும்னு சொன்னால் தியானம் பண்ணணும், அல்லது வந்து யோகாசனங்கள் பண்ணணும். இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. கவனமாக இருக்க வேண்டியது செவ்வாய் ராசியில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இது வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிகமாக, மற்றபடி கன்னி ராசிக்கே இது பொருந்தும். இதற்கான தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆடி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து நீங்கள் விரதம் இருங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது வந்து பிரச்சனை ஏதும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, கடன், நோய், பகை போன்ற விஷயங்கள்லாம் வந்து முறியடிக்கிறதுக்கு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் வந்து அம்பாள் வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.